வணக்கம். ஓம் நம சிவாய. இன்று 30/6/2024 ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆனி 16ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 வரை. குளிகை மதியம் 3 முதல் 4:30 வரை. யமகண்டம் மதியம் 12 முதல் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 5:56. இன்றைய திதி இன்று பிற்பகல் 1:35 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று காலை 9:10 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. நாமயோகம் இன்று மாலை 5:53 வரை அதிகண்டம், பின்பு சுகர்மமம். கரணம் இன்று அதிகாலை 2:46 வரை தைதுலம், பின்பு 1:35 வரை கரசை, பின்பு வனிசை. அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 5:55 வரை மரண யோகம், பின்பு காலை 9:10 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 9:10 வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய ராசி பலன்: மேஷம் சுகம், ரிஷபம் லாபம், மிதுனம் சுபம், கடகம் ஜெயம், சிம்மம் தாமதம், கன்னி நற்செயல், துலாம் பக்தி, விருச்சகம் மேன்மை, தனுஷு கவலை, மகரம் அமைதி, கும்பம் பரிசு, மீனம் ஆதரவு. நன்றி, வணக்கம்.